அதாவது இந்த தருணத்துல நாம வந்து இதை அரசியல் ஆதாயமாகவோ விமர்சனமாகவோ பார்ப்பதை விட நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. நான் இப்பதான் அந்த வீட்டுல பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன், வள்ளுவருடைய குரல்ல கள்ளுண்ணாமை பத்தி இருக்குன்னா அப்போதுல இருந்தே இது இருக்குன்னு அர்த்தம். இந்த வியாபாரத்தை, இந்த சாராய வியாபாரத்தை செய்யும் எந்த அரசாக இருந்தாலும் அதிலிருந்து வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை கண்டிப்பாக மனோ தத்துவ ரீதியாக இதை ஏன் ஒரு அளவுக்கு மேல் செய்யக்கூடாது என்னும் பாடத்தை மக்களுக்கு எடுத்தாக வேண்டும். இப்ப அதுதான் சாலை விபத்து நடக்கிறதுக்காக போக்குவரத்தை நிறுத்த முடியாது, அல்லது வாகன வேகத்தை வெகுவாக குறைக்கவும் முடியாது. அதற்காக தான் நாம் எக்ஸ்பிரஸ் வேன்னு ஒண்ணு ஏற்படுத்தியிருக்கோம். அந்த மாதிரி இது இருக்கு. இது நிறைய ஆலைகள்ல இது பெரிய அளவுல தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு கடைகளும் வைத்திருக்கிறார்கள். மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் இருக்கின்றன. ஆக இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர் தான் முக்கியம் என்பதும் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை தவிர வேற எதுவும் மருந்து இருப்பதாகவோ உடனே இதெல்லாம் இழுத்து மூடிட்டோம்னா சரியாயிடுங்கிறதோ தவறான கருத்து. அதற்கு உலகத்தில் பல முன் உதாரணங்கள் இருந்திருக்கின்றன. அமெரிக்காவே ஒரு உதாரணம். அப்படி மது விலக்கு பரிபூர்ணமாக கொண்டு வந்த பொழுது இன்னும் மாஃபியா அதிகமாக இருக்கிறதே தவிர குறைந்த பாடில்லை. இதுதான் உலகம் கற்றுக்கொண்ட பாடம். அதே பாடத்தை தான் நாமும் கற்றுக்கொள்ள செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது. விமர்சனம் எத்தனை அரசுகளை விமர்சனம் செய்ய முடியும்? இத்தனைக்கும் காரணம் பல அரசுகள்.
அவர் சொன்னது வந்து ஒரு தப்பான மையம். அந்த மையங்கள் அந்த மாதிரி அறிவிக்க கூடாது. ஏன்னா குடி என் குடிக்கிறது வந்து ஒரு தவறான விஷயம். அது அளவா குடிங்க, கொஞ்சமா குடிங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லா சினிமாக்கள்ல பாத்தீங்கன்னா அந்த நம்மளுக்கு கார்டு போடுறாங்க. இன்னைக்கு எல்லா லிக்கர்லயுமே அந்த அதுவே விற்கிறாங்க, குடிக்காதீங்க. இருந்து ஒரு கட்சி தலைவர் வந்து அது சொல்றது தவறான ஒரு விஷயம். இது இளைஞர்களை வந்து தவறான விஷயத்தை ஊக்குவிக்கும். இது தவறு. குடிக்கிறது, ஸ்மோக் பண்றது எல்லாமே இங்க இருக்க ஹெல்த் நம்மளை பாதிக்கும். அது தவறான விஷயமா தான் நான் பாக்குறேன். எல்லா கல்யாணத்துக்கும் எல்லா துக்க விஷயங்களுக்கும் கலந்துக்கிற முதல்வர் இன்னைக்கு பல நூறு மக்கள் அன்னைக்கு கள்ளசாரமால இறந்துருக்காங்க. இதுக்கு போய் அவர் நிக்காம இன்னைக்கு வெறும் அறிக்கை அறிக்கையும் அதே மாதிரி சட்டசபையில பேசுறது உண்மையிலே கண்டிக்கத்தக்க விஷயம். நீங்க ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி வேணா திமுக தலைவரா இருக்கலாம், ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, பொதுமக்கள் எல்லாருக்குமே நீங்க முதல்வர். ஆனா மக்கள் அங்க தவிக்கும் போது உடனடியாக அன்னைக்கு போய் அந்த ஸ்பாட்ல இருந்து அவர் வேலையை பார்த்திருக்கணும். ஏன்னா கொரோனா டெத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இவ்வளோ மக்கள் இன்னைக்கு இறந்தது பார்க்கறது உண்மையே மன வேதனையாக இருக்கு. முதல்வர் போகாத வந்து உண்மையிலே ஒரு தவறான விஷயம், கண்டிக்கத்தக்க விஷயம். இதுல இருந்தே தெரியுது இது திமுக அரசு தவறு செஞ்சிருக்குன்னு. அவங்களுக்கே ஆழ மனசுல குத்துறதுனால அவங்க முதல்வர் நீங்க போகாம அங்க இருக்கிறார்.